நம்முடைய மனுஷனுக்கு நிறைய அஹ், சூழ்நிலைகள் வித்தியாசம் வித்தியாசமா மாறும்போது அவன் திடீர் திடீர்னு சொல்லிட்டு பயப்படுகிற ஒரு அனுபவம் இருக்கு. சொல்லுங்க, என்னது திடீர் திடீர்னு என்னது? பயப்படுகிற ஒரு அனுபவம். பயம் நல்லதான்னு கேட்டா ஒரு விதத்துல பயம் நல்லது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்ததுன்னா பயமே நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை குழப்பப்படுத்துது. அதுதான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இல்ல இந்த வார்த்தையை அவரோட பேசி சிலர் நாம் பலப்படுத்த போகிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சிலர் பலப்படுத்தப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பலன் வேணும். நம்ம ஆஹ், ஒரு திடீர்னு ஒரு டாக்டர் சொல்லுவாரு, இது நடக்காது, இது எல்லாம் முடியாது. திடீர்னு பார்த்தா ஆண்டவர் அங்க பெரிய அற்புதத்தை செஞ்சிருவாரு. அல்லேலூயா. அருமையான ஒரு ஒரு ஊழியக்காரர் சொன்னார், எப்படியா அவங்களுக்கு எந்த ஒரு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம் ஏழு வருஷத்துக்கு அப்புறமா. ஆனா போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த மாசம் பார்த்தா அவங்க ஒய்ஃபு கன்சீவ் ஆயிட்டாங்க. அப்போ டாக்டர்ஸ் சொல்ற காரியங்கள் எல்லாம் பொய்யா போகுது. டாக்டர்ஸ் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்ப தேவன் அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவராய் பயமுறுத்துகிற சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு மாறணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சரி, இந்த இடத்துல வாசிக்கும் போது ஐந்தாவது தானியேல் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது அதிகாரம், தானியேலுடைய தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இரண்டாவது பிற்பகுதியை வாசிக்கலாமா? தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்ய முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். சொல்லுங்க, ஏற்படுத்த ராஜா நினைத்தான். இந்த நினைவு நமக்குன்னு சொல்லி சில பதவிகளோ இல்ல ஒரு ஒரு மகிமையான ஒரு காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் நினைக்கும் போது அங்க ஒருத்தன் குறுக்க வருவான். அவன் தான் பிசாசு. அவன் தான் யாரு? பிசாசு. நம்முடைய வாழ்க்கையில உயர்வடைய முடியாம அடுத்த நிலைமைகளுக்குள்ள போக முடியாம நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு ரெடியா இருக்கும் போது அவருடைய நினைவுல வந்த உடனே குறுக்கால போய் நிற்பான். நீங்க எப்படி அவனை ஆசீர்வதிக்க முடியும்? அவனை ஆசீர்வதிக்க கூடாது. தடங்களை ஏற்படுத்திட்டே இருப்பான். அந்த காரியங்கள் முறியடிக்கப்படும்படியாக இந்த இடத்துல தெளிவாய் தானியேலுக்குள்ள ஒரு காரியம் இருந்ததா, அவனுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்துச்சான். அதை ராஜா பார்த்து கண்டுபிடிச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, அந்த ராஜா அவனை பார்க்கணும்னு என்ன ஒரு பிரயோஜனம்? அவர் ஒரு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன் பாபிலோனுக்கு. அந்த ராஜா அடிமையாக கொண்டு வந்த வாலிபன் அவர். அப்படி இருக்கிற நேரத்துல அவனுக்குள்ள இருக்கிற விசேஷித்த ஆவியை ஏன் பார்க்கணும்? அவன்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம். அந்த விசேஷித்த ஆவி நமக்குள்ளேயும் அப்படிப்பட்ட விசேஷித்த ஆவி இருக்கும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, எனக்குள்ள கர்த்தர் கொடுத்த விசேஷித்த ஆவி இருக்கு. ஆமா, நிறைய நேரத்துல அந்த விசேஷித்த ஆவி மறைச்சு சில நேரத்துல உள்ள இருக்கிற பிசாசு மனுஷா மாம்சிக ஆவியெல்லாம் வெளிப்படும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. விசேஷித்த ஆவி வெளிப்படும். அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே ஒரு விசேஷித்த கிருபைகளை, விசேஷித்த ஒரு ஆவி வச்சிருப்பாரு. அது எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜாவுக்கு தெரிஞ்சிருந்து இவனுக்குள்ள ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கு, இவன் எப்படி இவ்வளவு தெளிவா இருக்கிறான், இவனுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டான், கண்டுபிடிச்சிட்டான். ஆனா எங்க இருந்து வருதுங்கிறத கண்டுபிடிக்கல. என்ன எங்க இருந்து வருதுங்கிறத அவனுக்கு தெரியல. அதற்கு பதிலாக அந்த பிசாசு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ராஜா இந்த தானியேலை கொண்டு ஒரு பெரிய பதவியில வச்சு விடக்கூடாது என்பதற்காக கூட இருக்கிறவங்க எல்லாம் சதி பண்றானுங்க. அங்க இருக்கிற வாசிக்கலாம் பார்க்கலாம். நான்காவது வசனத்தை வாசிக்க. அப்பொழுது
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள்.
ஆஹ் ஆஹ் ஆ ஆ
ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது.
இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு இது ஒரு காரியம் வந்துச்சு. நான் ஜோம ஜெபம் நடத்திட்டே இருக்கும்போது ஒரு இந்த நீங்க அதை பார்த்திருக்கீங்களான்னு தெரியல, கொக்கி கொக்கியா இருக்கும், பார்த்திருக்கீங்களா? நிறைய ஒரு ஒரு வளைவு மீன் முள் வளைவு வளைவு வளைவான முள்ளு நிறைய இருக்கும் கிணத்துல போடும்.
இந்த இது கிணத்துல ஏதாவது
அதுக்கு பேர் என்னது? நீங்க என்ன சொல்லுவீங்க?
பாதாள கரண்டி.
பாதாள கரண்டி. கரெக்ட். இந்த பாதாள கரண்டியை வச்சு தூக்கி போட்டு நம்ம அப்படியே எடுத்து பார்த்தா கிணத்துக்குள்ள ஒரு பொருள் தான் காணாம நம்ம தேடி இருப்போம், விழுந்திருக்கும். நிறைய மாட்டி வர்றது போல நமக்குள்ள பிசாசு என்ன பண்றான்னா, நமக்குள்ள நிறைய காரியம் இருக்குதா, ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி அப்படியே அதை வச்சு கிளறி தோண்டி எடுத்து ஏதாவது எடுத்துடலாமான்னு பார்க்கான். ஆனா தானியேல் கிட்ட அந்த காரியம் வாய்ப்பு வாய்ப்பே இல்லை, ஒரு குற்றம் கூட பார்க்க முடியல. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா விசேஷித்த ஆவியினால் நடத்தப்படுகிறவனுக்குள்ள குற்றம் செய்கிற இருதயமே இருக்காது. அவருக்குள்ள எந்த குற்றமும் இல்லாதபடினால அவங்க இன்னும் எரிச்சலா மாறுறாங்க. அதாவது குற்றம் கண்டுபிடிச்சா உன்னோட முடிஞ்சு போச்சு. ஆனா குற்றம் இல்லாததுனால எப்படிதான் மாட்ட வைக்கலாம்னு நினைச்சிட்டு சதி திட்டம் பண்ணி ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. ஏழாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் வாசிங்க. பின்பு அந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டம் கூடி ராஜாவினிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தெய்வத்தையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்யப்பட வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார்கள். இங்க இருக்கிற எல்லாம் பெரிய பெரிய முரட்டு கையா இருக்கு. இல்ல கவனிங்க, தேசத்துல இருக்கிற பெரிய பெரிய தேசாதிபதிகள், பெரிய பெரிய மந்திரிங்க. நம்ம நினைப்போம் நம்மளோ சின்னவங்க, நம்மளோ இப்படிதான் இருக்கிறோம், நமக்கு விரோதமா கூட்டம் கூடுற ஆள் எப்படி இருக்காங்க, அப்பா நமக்கு விரோதமா கூட்டம் கூடி வந்திருக்கிற சேனையை பார்த்தா பயங்கரமா இருக்கு நம்ம நினைச்சு பயந்துடுறோம். பயப்படாதீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு விரோதமா எப்பேற்பட்ட காரியம் எழும்பி வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனுஷங்கள் மனுஷ வல்லமைகள் எழும்பி வந்தாலும் சரி, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா நீங்க போகணுமா? ஆமா சரி, நீங்க கூட்டு போங்க, கூட்டு போங்க. ஒண்ணு அழுதுகிட்டே இருக்காங்கல்ல, கூட்டு போங்க. சரி, டெய்லியும் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி குடிக்க கொடுங்க, ஸ்தோத்திரம் பண்ணி குடிக்க கொடுங்க, கரைஞ்சு போயிடும், அவ்வளவுதான். சரி சரி, என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆமா, நமக்கு விரோதமாய் பெரிய பெரிய ஆட்களாய் கூட்டம் கூடி வந்திருந்தா கூட நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜா கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து இதுதான் நடக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிங்க, நம்மள ஆசீர்வதிக்க வேண்டிய காரியம் என்னன்னு சொல்லி கர்த்தர் ஒரு விஷயத்தை பாயிண்ட் பண்ணிருப்பார் பாத்தீங்களா? என் பிள்ளை பாவம் கஷ்டப்பட்டு ஆஹ் இந்த ஜபத்துக்கெல்லாம் உட்கார்ந்து நல்லா ஜெபிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை மாற்றணும்னு கர்த்தர் நினைச்சிட்டு அந்த காரியத்தை கொண்டு ஆசீர்வதிக்கலாம் நினைக்க வரும்போது பிசாசுக்கு அந்த ரூட் தெரியும், பிசாசுக்கு அந்த விஷயம் தெரியும். ஏன் இவங்க ஆசீர்வாதமா மாற போறாங்க, இவங்க ஆசீர்வாதத்தை தடை பண்ணணும். இப்போ இந்த இடம் ஃபுல்லா ஒரு பெரிய வயல் தோட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க வயலுக்கு அங்க இருந்து ஒரு தண்ணி வாய்க்காலா வந்து இங்க இந்த வயலுக்கு தண்ணி வரணும். இப்போ அந்த வயல் வாய்க்கால் அடைச்சிட்டா என்ன ஆகும்? அந்த வயலு வயல் தண்ணி இல்லாம வறண்டு ஒண்ணுல இருக்கிற பயிரெல்லாம் செழிப்பா இருந்தாலும் கருகி போயிரும். இது பிசாசுக்கு நல்லா தெரியும். வாய்க்கால் அடைச்சா எல்லாம் மறைஞ்சு போயிரும் சொல்லி வசமா அந்த ஒரு காரியத்தை பண்ணி அந்த வாய்க்கால், அதாவது ஜெபிக்கிற தானியேலுடைய முழுமையான ஒரு பெரிய ஒரு ஒரு அவனுடைய வாழ்க்கையில இருந்து மிகப்பெரிய பலனே வந்து ஜெபம்தான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜெபத்தை தடை பண்ணும்படியா உம்மை தவிர வேற யார்ட்டையும் ஜெபிக்க கூடாது, ஜெபம் பண்ண, அதாவது விண்ணப்பம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தடையை கொண்டு வந்து அந்த மனுஷங்களால உண்டாக்கப்பட்டது. இப்போ தானியேலோ ராஜா மனுஷன் நம்மள வந்து பெரிய நல்ல நல்லா நினைச்சு வச்சிருக்கிறாரு. இப்போ நம்மளா இருந்தா என்ன பண்ணோம்னா அந்த ராஜாவுக்கு முகம் கோணாம நடந்திருப்போம். ராஜா பார்த்து ஏதோ நமக்கு ஒரு காரியங்களை தராருன்னா ராஜாக்கு ஏத்த மாதிரியே ராஜா என்னெல்லாம் நினைக்கிறாரோ அவரு எள்ளுன்னா எண்ணெய் ஆயிரும், அந்த மாதிரி மாறி இருப்போம். ராஜா உண்மையா சொல்ல போனா ராஜாவை அவருக்கு நல்ல ஒரு பதவி கொடுக்கப்பட போகிறது யாருக்கு? தானியேலுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தெரியாமல் இருந்திருக்காரு, கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா தெரிஞ்சிருக்கிற அந்த வாய்ப்பு, அதனாலதான் தானியேல இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டி விடணும்னு சொல்லி அவங்க தீர்மானம் பண்ணி வந்திருக்கிறான். நிறைய பேருக்கு தெரிஞ்சு போச்சு தானியேலை கொண்டு பெரிய அளவுல ஆண்டவர் வந்து உயர்த்த, அந்த ராஜா உயர்த்த போகிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் தானியேலை சிக்க வைக்கணுங்கிறதுக்காக முயற்சி நடக்குது. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் போது தானியேலோ அந்த இடத்துல அந்த பதவியை பெற்றுக் கொள்ளும்படியாக ராஜாவுக்கு இசைவாய் நடந்திருக்கணும். ஆனா அவன் அந்த ராஜாவுக்கு இசைவாய் நடக்கல. அவனுக்கு தெரியும், இந்த ராஜா என்னை ஆசீர்வதிக்கிறதை விட என்னுடைய ஆசீர்வாதம் வாய்க்காலாய் என் தேவனுடைய சமூகத்திலிருந்து நான் காரியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன், அதை என்னால இழக்க முடியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துல இருக்கணும். எனக்கு விரோதமா இருக்கிற எந்த பிரச்சனையானாலும் சரி, எவ்வளவு போராட்டம் நிறைந்த காரியங்களானாலும் சரி, நாம் பயப்படக்கூடாது. என் ஆண்டவருக்கும் எனக்கும் இருக்கிற இந்த ஒரு காரியத்துல அந்த ஒரு கான்வர்சேஷன் ஒரு நாளும் இவன் மூன்று நேரம் ஜெபிக்கிறவனா இருந்தான், அந்தி சந்தி மதியால வேளைகளை ஜெபிக்கிற நபரா இருந்தான். நமக்குள்ளே அப்படிதான் அந்த உறவு தடைபடாதபடி காத்துக்க வேண்டீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில செழிப்பு தானா வந்தோம். அல்லேலூயா. ஒரு நாளாகிலும் தவறுதல் தவறுகள் வராதபடி ஒவ்வொரு நாளாகிலும் அந்த ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல தானியேல் எப்படி ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருந்தானோ அதே போல நம்மளும் காத்திருந்தா மட்டும் போதும். இந்த ராஜாவுக்கு அந்த நேரத்துல தெரியல, யாரு தானியேலை சிக்க வைக்கதான் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. ராஜாவுக்கு அப்படியே அமைதி என்ன பண்ணிட்டாரு, ஓகேன்ட்டார், அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த தானியேலுடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் ராஜாவுக்கு அந்த நேரத்துல தெரியல. சூழ்ச்சி என்பது அந்த நேரத்துல ராஜாவுக்கு என்ன பண்ணல, தெரியல. மகா மகா பெரிய சூழ்ச்சி. ஏன்னா அதுக்கு பின்னாடி உள்ள வசனங்கள் இருக்கு. ஆஹ் இத அந்த திரும்ப தானியேலை குற்றம் கண்டுபிடிச்சு அவர் மறுபடியும் அந்த அந்த வசனத்தை வாசிச்சப்ப நல்லா இருக்கும். பத்தாவது வசனத்தை வாசிங்க, ஒன்பதும் பத்து வாசிப்போமா?
தானியேலோ என்றால் அப்படியே ராஜாவாகிய தரியு தரியு அந்த கட்டளை பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்தான்.
ஒன்பது பத்து. ஆஹ் ஆஹ்
தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறி
உம் அறிந்த போதிலும் சொல்லுங்க, என்ன பண்ண போதிலும்?
அறிந்த தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே
அறிந்த போதிலும் ஆஹ் ஆஹ் முன் செய்து செய்து வந்தபடியே
தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கயா, நீ பதவி தந்தாலும் சரி பதவி தரலனாலும் சரி, என் வாய்க்கால், என் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலை நான் நிறுத்த முடியாது. அல்லேலூயா. அதான் உண்மை. என் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் அது, நான் நிப்பாட்ட மாட்டேன். அதான் ராஜேந்திரன் ஐயா வந்து உடம்பு முடியாம இருந்த போதிலும் கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட ஆராதனை மிஸ் பண்ணது இல்லையா. ஒரு ஒரு கண்டிஷன்ல முதுகுல ஆபரேஷன் பண்ணி படுக்க படுத்து படு இருக்கிற நேரத்துல கூட அந்த ஹாஸ்பிட்டல்ல சர்ச்சா மாத்திட்டாராம். ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லா ஆஹ் மலையாளி டாக்டர்ஸ் எல்லாரும் வந்து டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டாங்களாம். அங்க உட்கார்ந்து இருந்து அவர் அங்க படுத்துட்டே செய்தி கொடுத்தாராம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். எதுவும் நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை செய்கிறதற்கு நம்ம விடக்கூடாது. நம்ம ஆசீர்வாதத்துக்கு மேல நம்ம கவனம் வைக்க வேண்டாம். அந்த ஊற்றை விட்டுறக்கூடாது. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு தர வேண்டிய அந்த காரியத்தை, அந்த ஒரு பாயிண்ட், அந்த ஒரு ஒரு சின்ன விஷயம் தான், சின்ன வாய்க்கால் தான், அடுத்த எல்லாம் மாறி போயிடும், வாழ்க்கையே மாறி போயிடும். அதை தான் பிசாசு கரெக்டா கண்ணை வச்சு அடிப்பான். ஒரு வாலிப பிள்ளை என்னிடத்துல வந்து பேசும்போது, பாஸ்டர் என்னால ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு மேல வளர நல்லா திடீர்னு பார்த்தா நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா வேதம் வாசிக்கிறேன், எல்லாம் பண்றேன், ஆனா அதுக்கு மேல நல்லா போக முடியல, சில காரியம் உலக காரியங்கள் சூழ்ந்து. அப்போ ஆண்டவர் சில ஆலோசனை அந்த பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்தேன், உனக்குள்ளதான் ஆன்சர் இருக்கு, உனக்குள்ளதான் ஆன்சர் இருக்கு. புதையல் எங்க இருக்கும்? மண்ணுக்குள்ள இருக்கும். அப்படியா? அந்த புதையல் எடுக்கணும் என்ன பண்ணணும்? மேல இருக்கிற கண்ணு, கல்லு, மண்ணு முதற்கொண்டான எல்லாவற்றையும் எடுத்து வெளியே போட போட போட, நீயா போட போடதான் உள்ள இருக்கிற புதையலை நீ தேடி கண்டுபிடிக்கிறத போல ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த மனுஷனும் இன்னொரு மனுஷனுக்கு உதவி செய்ய முடியாது. கிளியரா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு என்ன பண்ண முடியாது? அப்படியே உதவி செஞ்சாலும் நல்லா கவனிங்க, ஒரு மரத்தை பாக்குறீங்க, அந்த மரத்துக்கு மேல அந்த மரத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, அது கீழே ஆழமா போய் எங்க நீர் இருக்கோ அந்த வேர் தேடி கண்டுபிடிச்சு நீரை எடுத்துட்டு தன்னுடைய தன்னுடைய வளர்ச்சிக்காக தானே போய் தண்ணியை தேடிக்குது. தான் வளர்ச்சிக்காக தானே போய் தண்ணியை தேடிக்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப திடீர்னு நல்ல மழை அடிச்சு சோர்னு ஊத்துது, திடீர்னு ஊத்துது, ஊத்துன உடனே கொஞ்சம் தண்ணி அதுக்கு ஈஸியா பக்கத்துல இருக்க வேர்லாம் அழகா உறிஞ்சு எடுத்தது. இதே போல மற்றவருடைய சப்போர்ட்லாம் திடீர்னு பெய்யுற மழை போலதான். நல்ல மழை பெய்யும், திடீர்னு பார்த்தா மழையே காணாது, வெயில்ல அடிக்கும், மேல இருக்கிற எல்லாம் ஈரம் காஞ்சி போயிடும். ஆலோசனைகளும் அதே போலதான். இது நம்ம கொடுக்கிற ஆலோசனை பிள்ளைகளை வளர்ச்சிக்கு, ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக பேசப்படுகிற ஆலோசனை எல்லாம் மேல பெய்யுற மழை போலதான், திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா காணாது. ஆனா நீங்களாகவே உங்களுடைய வேர் எப்படி படர்ந்து போய் அங்க நீரை தேடி கண்டுபிடிக்குதோ அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் அப்படின்னா நீங்க தான் வேரூன்றி உள்ள போகணும். அதான் வசனம் சொல்லுது, நீங்க வேர் வேரூன்றி கனி கொடுக்கிறவர்களாய் மாறுங்க. அல்லேலூயா. அப்ப சரி, என்னென்ன வேத வசனங்கள் எல்லாம் வாசிக்கிறேன்னு கேட்டா சொல்றா, சங்கீதம், நீதிமொழிகள், ஆதியாகமத்துல இருந்து உபாகமம், ராஜாக்கள் எல்லாம் வாசிக்கிற. நான் கேட்டேன், தீர்க்க தரிசன புத்தகங்களை நீ வாசிக்கிறியா? என்ன கேட்டேன்? தீர்க்க தரிசனம் நிறைய பேருக்கு தெரியல. பிள்ளைகள் ஏன் இன்னைக்கு தவறுகள் பண்றாங்க அப்படின்னா, அந்த பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற காரியங்களும் எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா தீர்க்க தரிசன புத்தகத்தை தான் இருக்கு. அதை வாசிக்க வைக்கணும் பிள்ளைங்களை. என்ன பாவம், கர்த்தர் ஏன் விரும்புற, ஏன் ஜனங்களை வெறுக்கிறார், ஏன் அப்படிங்கிற காரியம் எல்லாம் பார்க்கலாம். நான் மத்த இடத்துல எல்லாம் கர்த்தர் வேற மாதிரி தெரிவாரு. அன்னைக்கு காலைல உட்கார்ந்து ஒரு வசனத்தை வாசிட்டு இருக்கும்போது ஆஹ் நாகும் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஒன்றாவது அதிகாரத்துல இருக்கு, கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர், அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைத்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்படி சொல்லியிருக்கு? ஒரு இது வாசிக்கும் போது எப்படி இருக்கு? கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், கர்த்தர் நீதியை சரி கட்டுவார் அப்படின்னு அந்த அதை வாசிக்கும் போது பிள்ளைகளுக்கு ஒரு பயம் வரணும். அல்லேலூயா. அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்துலதான் ஒவ்வொரு பட்டணங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு தேசங்களும் செஞ்ச பாவத்தினால் வந்த அந்த பிரதிபலன்கள் அங்க இருக்கிறத பார்க்கலாம். அதை வாசிக்கணும். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசி பாருங்க. கர்த்தர் நீடிய சாந்தமும்,
மிகுந்த வல்லமையும் உள்ளவர்.
ஆஹ் வாசிங்க.
அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார்.
ம் ம்
கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது.
ம் ம்
மேகங்கள் அவருடைய பாத தூளாய் இருக்கிறது.
ம்
அவர் சமுத்திரத்தை அதட்டி அதை வற்றி போகிறார்.
இப்படி ஆண்டவருடைய அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள முடியும். மற்ற எல்லாத்தையும் வாசிக்க முடியும் தான். அந்த தீர்க்க தரிசன ஆகமங்களை வாசிக்கும் போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில சேஞ்சஸே வரும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. பிள்ளைங்கள்ட்ட கூட்டம் என்ன வாசிக்கணும்னு சொல்லுங்க. சங்கீதம் நீதிமொழிகளை படிச்சுக்கிட்டு அஞ்சு சங்கீதத்தை வாசிட்டு ஓடிடக்கூடாது. உட்கார்ந்து இருந்து என்ன பண்ணணும்? தீர்க்க தரிசன புஸ்தகங்களை வாசிக்கணும். அப்பதான் தெளிவே வரும். அல்லேலூயா. சரி, இப்ப நம்ம அந்த சாத்ரா இங்க தாவீதுடைய கதைக்கு வந்துடலாமா? இந்த முடிச்ச சார் மன்னித்துக் கொள்ளுங்க, தா தானியேலுடைய கதை. இங்க ஆறாவது அதிகாரத்தை திரும்ப ஒரு வார்த்தை கேட்கப்படுது. அவன் முன் செய்து வந்தபடியே அவன் நல்ல ஜெபிக்கிற ஒரு மனுஷனா தான் இருந்தான். அந்த ஜெபத்தை தடை பண்ணல, அந்த வாய்க்கால தடை பண்ண முடியாது. ஆனா அதே குற்றமா கண்டுபிடித்து அவனை கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, பதினான்காவது ஆஹ் வசனத்துல ராஜா அந்த வார்த்தைகளை கேட்ட போது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு, நல்லா கவனிங்க, ஏன் அப்படின்னா இப்பதான் புரியுது, இவங்க தானியேலுக்கு வச்ச பொறி, இவங்க தானியேலுக்கு வச்ச பொறி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அது தெரியும், தானியேலுக்கு வச்ச பொறின்னு தெரியல, வேற ஏதோ ஒரு காரியம் நினைச்சான். ஆனா அந்த வாய்க்கால் அடைக்கப்பட்ட போதுதான் இது தானியேலை வீழ்த்தும்படிக்காக இந்த காரியங்கள் நடந்தது என்பதை ராஜா அனலைஸ் பண்ணி அப்பதான் புரிந்து கொள்கிறான். புரிந்து கொண்ட உடனே இங்க நடக்கிற ஒரு காரியம், சிங்கத்தின் வாய்க்கு அந்த தானியேலை தப்புவித்தது ஆண்டவர், அப்படிதானே? யாருக்காக தப்புவித்தாரு? சிங்கத்தின் வாயிலிருந்து தானியேலை யாருக்காக தப்புவித்தார்? இந்த இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரு ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, நல்லா புரிஞ்சுது எனக்கு ஒரு காரியம் ஆண்டவருடைய நாமத்துக்காக. ஆஹ் நல்லா கவனிங்க, தானியேலுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த ராஜா என்ன கொன்று போட்டாலும் பரவாயில்ல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போலதான் நாங்க எங்க எங்க ஆண்டவர்களை விடுவிச்சாலும் விடுவிக்காம போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போனாங்க. பரவாயில்லைங்கிற கான்செப்ட். இப்ப தானியேலு கூட இந்த இடத்துல நான் செத்தாலும் பரவாயில்லைன்னு தான் நினைச்சார். என் ஆண்டவரை நான் விட்டு விலக முடியாது, நான் செத்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சாரு. ஆனா அந்த ராஜா சொன்ன காரியத்தை பாருங்களேன். அந்த ராஜா அந்த வார்த்தைகளை கேட்ட போது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்பு வைக்கிறதற்காக சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் என்ன பண்ணா பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு மனுஷனா போராடுறான். தானியேலுடைய அந்த அவனை விடுவிக்கணும் விடுவிக்கணும் போராடுறான். இன்னைக்கு இன்னொரு வார்த்தையை வாசிக்கும் போது ஆஹ் அந்த அதே நாகூம்ல நாகூம் எடுத்துட்டீங்களா? நாகூம் எடுத்து வாசிங்க. அதுல அதுக்கு கீழே வாசிக்கும் போது ஏழாவது வசனம் வாசிங்க. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் யார்? தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அது நல்ல மைண்ட்ல வச்சுக்கோ. இப்போ இந்த தானியேல் அவன் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் போய் ஜெபம் பண்ண போனார். அவனை சிங்க கெபியில போடும்போது கூட தானியேலுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, அந்த சிங்கங்கள் என்ன சாப்பிட போதோ சாப்பிட போ சாப்பிடுன்னு தான் நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ராஜா பாருங்க என்ன சொல்றாருன்னா பதினாறாவது வசனத்துல, அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, சொல்லுங்க யாருப்பா சொல்றா இப்போ? தானியேல்கிட்ட சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார். அல்லேலூயா. இந்த ராஜாவுடைய விசுவாசங்க, அந்த ராஜாவுடைய விசுவா ராஜாவுக்காக தானியேலை தானியேலை கர்த்தர் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார். உண்மை சொல்ல போனா ராஜாவுடைய அந்த விசுவாச வார்த்தை, தானியேலே ஆராதிக்கிற நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை விடுவிப்பார். தானியேல் கூட தூக்கி போட்டாலும் போடுங்க பரவாயில்லைங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டாரு. ஆனா இந்த இடத்துல ராஜா மட்டும் சொல்றாரு, நீ அவன் எவன் தான் யார் நானே கையெழுத்து போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இது காரியங்கள் எல்லாம் மாறுதலா முடிய போற சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, பயப்படாத, கர்த்தர் உன் கூட இருக்கிற உன்னை விடுவிப்பார்னு சொன்னார். அல்லையோ ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். அப்போ ராஜா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எங்க ஒரு கெபி வாசல்ல ஒரு கல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா அவர் ஃபுல்லா நைட்டு காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து, சொல்லுங்க காலையிலே.
கிழக்கு வெளுக்கும்போது.
அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்துல இருக்கும், கீத வாக்கியமோ சாப்பாடு கூட சாப்பிடாம எப்படி இருக்கிறாரு, ஆண்டவர் மேல நினைவா இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். ஆண்டவரை நினைச்சு கொண்டே இருக்கு, ஆண்டவரே தானியேலை விடுவிச்சிருங்க, கடவுளே தானியேலை விடுவிச்சிருங்க, கடவுளே தானியேலை. யாருங்க சாப்பாடு தண்ணி இல்லாம இருப்பாங்க பாத்தீங்கன்னா, மனதுல ஒரு விதமான கலக்கத்தோடு ஒரு காரியத்தை ஏக்கமா கேட்டுட்டே இருக்கிறவங்க சாப்பாடு சாப்பாடு தண்ணி இல்லாம இருப்பான். அதான் உண்மை. இன்னைக்கு ராஜாவுக்கு போஜனம் இல்லையா, அவன் சாப்பிட்டா என்ன வேணாலும் சாப்பிட்டு இருக்கான். ஆனா போஜனமும் தண்ணியும் குடிக்கல, ஒரு சின்ன சத்தம் ஆனந்த சத்தம் கேட்காதுக்கு முடியல. இன்னைக்கு நிறைய பேருக்கு நமக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, எல்லாருக்கிட்டயுமே இருக்கு. மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்தா டிவியை கொஞ்ச நேரம் பார்த்தா அது மனசு ஆத்திக்கலாமே, போனை கொஞ்சம் பார்த்தா அது மனசு ஆத்திக்கலாமே. ஆனா இந்த ராஜாவை பாருங்க, இந்த ராஜா ஆண்டவர் ஆராதிக்க ஒரு ஆராதிக்காத ஒரு ராஜா. ஆனா ஒரு துக்கத்தின் காரியத்தை வந்த உடனே வேற எதையுமே தேடல, நேரா போனாலும் சாப்பிடாம உட்கார்ந்தார், எதையுமே கேட்க விரும்பல. ஆண்டவரே தானியேலை விடுவீங்க. ஆனா ஒரு மனசு ஃபுல்லாவே தானியேல் விடுவிக்கப்படணும், தானியேல் விடுவிக்கப்படணும். இந்த நினைவை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையின் பிரகாரமாகவே தானியேலை சாப்பிடாதபடிக்கு சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டுச்சு. அல்லேலூயா. கீழே தானியேல் கீழே இறங்கிட்டு சிங்கத்தின் வாயை கட்டல. விசுவாசம் உள்ள வார்த்தை, ராஜாவின் வார்த்தை சிங்கத்தின் வாயை கட்டிருச்சுங்க. அல்லேலூயா. ஆனா இங்க எபிரேயர்ல வாசிக்கும் போது இருக்கு, விசுவாசத்தினாலே அவங்க சிங்கங்களின் வாய்களை கட்டினாங்கன்னு இருக்கும். அதுல அந்த இந்த ராஜாவும் வந்து இருக்கணும் அந்த லிஸ்ட்ல. அல்லேலூயா. உண்மை அதுதான். நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா கீழே தூக்கி போடும்போது கூட தானிய கீழே கட்டிக்கிட்டே போல, ஆண்டவரே என்னை சேதப்படுத்தக்கூடாது அப்படி ஜெபிச்சதா இருக்கா? இல்ல. ஆனா அந்த ராஜா சொன்ன வார்த்தை இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
அந்த ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பு வைப்பார். அதே போல யோனாவுடைய காரியத்திலும் இதே போலதான் தூக்கி போடும்போது உன் தேவன் எங்களை தண்டித்து விடாதபடிக்கு ஆண்டவரே அந்த குற்றப்பழி இந்த மனுஷர உள்ளத்துக்கு போடுறோம், குற்றப்பழி எங்க மேல வந்துடாங்க. அவங்க மற்றவர்களுக்கு அறிந்திருக்கிறாங்க தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை. அநேகம் பேர் கண்டுகொள்ளுகிறாங்க ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்பதை. ஒரு மனுஷனுக்காக பாரு, இந்த பக்கம் போறவன் இந்த பக்கம் வந்துட்டான்னு சொன்னதுக்காக கடலையே கொந்தளிக்க பண்ணிட்டாரே இந்த ஆண்டவர், அவர் எவ்வளவு பெரிய ஆண்டவர் சொல்லி அவருக்கு அந்த ஆண்டவருக்காக பலி செலுத்தினார்கள். யோனாவுடைய அந்த படகு அந்த காரியங்களை வாசிக்கும் போது அவங்க பலி செலுத்திருப்பாங்க தேவனுக்கு. இங்கேயும் அதே போலதான் இந்த ராஜா அடுத்த காலை வெளுக்கும் போதே ஓடி வரான். இதெல்லாம் கேட்ட செய்திதான். ஆனால் நேரா ஓடி வந்து தானியேலே எப்படி கூட்டா சொல்லுங்க, விசுவா விசுவாசமாய் சொல்ற, தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க. வாசிங்களா அந்த வசனத்தை. ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே. பாருங்க இந்த ராஜா எப்படிப்பட்ட ராஜாவா மாறிட்டாரு. இப்போ வாய்க்கால கண்டுபிடிச்சிட்டாருங்க இவரும். தானியேலுடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் அந்த தேவன் வந்தாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சு சொல்றாரு, நீ ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவனுடைய சிங்கங்கள் தப்பிக்க வல்லவராய் இருந்தாரோ என்று தானியேலை கேட்டான். அல்லேலூயா. தானியேல் தப்பிக்க வல்லவரா இருந்தாரா அப்படி கேட்கிறார். கடைசி பார்த்து அங்க இருக்கு, ராஜா கெபின் கிட்ட வந்த போது, சாரி, அப்பொழுது தானியேல்
ராஜாவே, நீர் என்றும் வாழ்க.
சொல்றான், ராஜாவே நீர் என்று வாழ்க, உம்முடைய வார்த்தையின்படியே இந்த ஆண்டவர் ரட்சித்தார். அல்லேலூயா. இந்த ரெண்டு இந்த மூணு மூணு தேவன், இந்த ராஜா, தானியேல், நடுவுல சிங்கம். இதுதான் இந்த இந்த இடத்துல முக்கியமான கான்செப்ட். அதுதான் இந்த மூன்று பேருக்குள்ள இந்த இந்த தானியேலுக்கு உள்ள இருந்த அந்த ஊற்று, ஜீவ ஊற்று இந்த ராஜாக்குள்ளே கடந்து வந்துருச்சு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, தானியேல் சேதப்படுத்த அந்த சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு ஆஹ் இங்க இருக்க அடுத்த வசனம், ஆஹ் அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு, இருபத்தி ரெண்டுல வாசி, இருபத்தி மூணுல வாசிங்க. அப்பொழுது ராஜா
தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு
எப்பா இவ்வளவு சந்தோஷம், அவர் பெரிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்பட்டு ஆஹ்
தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட்டு தூக்கி
இப்ப சொல்றான், எவெல்லாம் ஒன்று கூட போட சொன்னானா அவங்களெல்லாம் வந்து அவரை தானியேலை வெளியே கூண்டுற சொல்லிட்டு ஆஹ்
அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான்.
ம்
அவன் தன் தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
ம் அல்லேலூயா.
தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான்.
ம் ம்
அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
ம்
அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது.
நல்லா கவனிங்க, இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனுஷன் அந்த இடத்துல ராஜா யாருக்கு ஆலோசனையா கேட்கல. இது வந்து ஆமான் கதை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கடைசி நேரத்துல வந்து அவங்களே மாட்டிக்குவாங்க. நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, எல்லாம் நமக்கு விரோதமா கூட்டம் கூடி நிற்பாங்க. கடைசியில அதை சொல்லுவாங்கல்ல, என்ன தவளையும் தன்வாயால் தவளையும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி.
என்ன?
தவளை இருட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு யாரும் வராதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டே இருக்குமா. சத்தத்தை கேட்டே பாம்பு வந்து பிடிச்சிருமா. அதான் தவளையும் தன் வாயால் கெடுன்னு கதை. அதான் கதை. அது வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு தெரியாமலே ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கு அதுக்குள்ள இருந்து. அது சத்தம் போட்டு தன்னை இருக்கிற இடத்த காமிச்சு கொடுத்துருமா. அதே போலதான் சில மனுஷங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும்படியா நம்ம கிட்ட வந்து போராடுவாங்க. சொல்லுங்க, சில மனுஷனுக்கு சொல்லுங்க, அவங்க வாழ்க்கையில சில நியாய தீர்ப்பு உண்டாகும்படியா அவங்களுக்கே தெரியாம நம்ம கிட்ட வந்து போராடுவாங்க. போராடி கடைசியில பார்த்தா நம்ம சேஃபான ஜோன்ல உட்கார்ந்துருப்போம், அவங்க போய் மாட்டிக்குவாங்க. அல்லேலூயா. இதுதான் உண்மையான சம்பவம், இதுதான் உண்மை. எத்தனையோ காரியங்கள் வேதம் இப்படிதான் கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் வெட்டின குழியில அவர்களே போய் ஆமான் செஞ்ச தூக்கு மரத்துல அவனே தூக்கி போட்டாங்க. கர்த்தர் எப்படி பாருங்க, அவனே செய்ய வச்சு அவனே தூக்கி போட வச்சுட்டாரு. அல்லேலூயா. அப்ப அப்படிதான் அந்த தானியேலை யாரெல்லாம் பகைச்சிட்டு சில காரியங்களை செஞ்சாங்களோ இவனுக்கு எல்லாம் கடைசி வரைக்கும் இருந்தானுங்கன்னா தானியேலுக்கு எப்போ பிரச்சனை. இவங்க எல்லாம் கடைசி வரைக்கும் இருந்தா பிரச்சனை. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா கூண்டோட, சொல்லுங்க என்னது, கூண்டோட தூக்கி சிங்க கபில போட்டாங்க. அல்லேலூயா. ஒருத்தர் கூட மிஸ் ஆகல. யாரெல்லாம் இங்க யாரெல்லாம் இப்படிப்பட்ட துராலோசனை கொடுத்தாங்களோ எல்லாம் அவன் சந்ததி கூட இல்லாதபடி கர்த்தர் மொத்தமா அடிச்சு போட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். நமக்கு அப்படிதான் இருக்கும். சில நேரத்துல பயில்வான்கள் பலவான்கள் எல்லாம் கிட்ட மோத வர மாதிரி இருக்கும். நீங்க எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால ஒரு சேதம் நமக்கு வராது.
ஆமென்.
விசுவாசமா சொல்லுங்க, ஒரு சேதம் எனக்கு வராது.
எனக்கு வராது.
ஆமா, கர்த்தர் என் பலனா இருக்கிறார்.
ஆமென்.
இங்க ராஜாக்கு வந்த சந்தோஷம் அதுக்கு அப்படியே விட்டாரா என்ன? அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. என்ன லெட்டர் வாசிங்க அதை?
பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியா ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக
ராஜா வாயில இருந்து என்ன வருது? உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுள்.
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானிக்க தீர்மானம் பண்ணப்படுகிறது.
அல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய மாற்றம் இல்ல? அந்த ஒரு விசுவாசம் உள்ள வார்த்தை தானியேலை சிங்கக்கபில போட்டது நல்லதா கெட்டதா? நல்லது. தேசம் அனைத்திலும் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்ப நமக்கு உபத்திரம் வர்றது நல்லதா கெட்டதா? நல்லது. அதான் சொன்ன, உபத்திரம் வர்றது நல்லது. அதனால தேவனுடைய பிரமாணங்களை நாம் நம்ம மட்டும் இல்ல, அநேகர் கற்றுக்கொள்வாங்க.
ஆமென்.
அநேகர் பார்க்கும்போது உங்களுக்கு வருகிற உபத்திரவத்தை பார்த்த உடனே இவங்க எல்லாம் தப்பிச்சுக்கிட மாட்டாங்க, இந்த விஷயத்துல வந்து விட மாட்டாங்க. இன்னைக்கு கூட நிறைய கண்கள் சொல்லலாம், இவர் என்ன பெரிய சபையை கட்ட போறாரா, எப்படி கட்ட போறாரு, எங்க இருந்து எது வரப்போகுது, இல்ல ஒருவேளை வந்துருச்சோ, ஐம்பது லட்சம் வந்துருச்சோ, ஒரு கோடி வந்துருச்சோ அப்படின்னு அநேக கேள்விகள் உண்டு.
எப்படி
ஆனா எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தர் நடத்துகிற ஒரு காரியம் இருக்கு பாருங்க. அங்க வா நம்ம ஒரு ஒரு வார்த்தையை மட்டும் தான் சொல்றோம், வேற ஒண்ணு இல்ல. செய்யறதெல்லாம் அவர்தான். அல்லேலூயா. ஆமா, இந்த காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிறபடினால நம்மளை விடுவிக்க வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஞாயிற்றுக்கிழமையானா வந்து ஆராதிக்கிறோம், வெள்ளிக்கிழமையானா வந்து ஆராதிக்கிறோம். நம்ம இப்படி ஆராதிச்சுட்டு கர்த்தர் நம்மளை கைவிடுவாரா? பயப்படாதீங்க. பக்கத்துல சொல்லுங்க, பயப்படாத இருங்க.
பயப்படாதீங்க.
ஆமா, நம்ம இடைவிடாமல் ஆராதி அந்த ராஜா சொல்லியிருந்தாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை விடுவிப்பார். அந்த ராஜா சொல்லுகிறாரு. ஆனா நமக்கு ஆராதிக்கிற நமக்கு அது என்ன இல்ல, நம்பிக்கையா இல்ல. சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கிற
ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிப்பார்.
தேவன் நம்மை தப்புவிப்பார். அவரை நம்புகிறவரை அவர் அறிந்திருக்கிறார்.
அவரை நம்புகிறவர்கள் அவர் அறிந்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் உண்மை. நம்மள நம்ம அவரை நம்புறோங்கிறத கர்த்தர் அறிஞ்சுக்கிறார். எப்படி அறிஞ்சுக்கிறாருங்க? நம்ம அவரை நம்புறோம். ஆண்டவரே இந்த காரியத்துல உங்களை தான் நம்பி இருக்கிறேன், ஆண்டவரே இந்த காரியத்தை உங்களை தான் நம்பி இருக்கிறேன், மலை போல நம்பி இருக்க ஆண்டவரே அப்படி நீங்க சொல்லுகிறத கர்த்தர் அறிஞ்சிருக்கிறாராம். மனசுக்குள்ள நினைச்சு அப்படி பெருமூச்சு விடுறீங்களா, அதை கூட கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். பெருமூச்சின் சத்தத்தையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அதை நீங்க செஞ்சு பாருங்களேன், வீட்டுல ஏதாவது ஒரு காரியத்துக்காக ஆண்டவரே சொல்லி பாருங்க, அடுத்து அந்த காரியம் நடந்துறதை நான் பார்த்திருக்கிறேன் என் வாழ்க்கையில. பெருமூச்சின் சத்தம் தான், வேற ஒண்ணும் இல்ல. பெரிய ஜெபமோ பெரிய இதே இல்ல, சாதாரண ஒரு பெருமூச்சின் சத்தம். அந்த சத்தத்துக்கு கர்த்தர் ஒரு பெரிய பதிலை கட்டளையிட்டு இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமா, இந்த வார்த்தையிலிருந்து கற்றுக்கொண்டவைகள் அவைகள் தான்.
அல்லேலூயா.
தேவனை நாம் நம்ம நம்புகிறத கர்த்தர் அறிந்திருக்கிறார், அதனால நம்ம கைவிட மாட்டாரு. இதே நாகூம்ல இன்னொரு வார்த்தையை கூட நான் வாசிச்சேன், அதை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஆஹ் பதினைந்தாவது வருஷத்தை
சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது.
ம்
யூதாவே, என் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
இதுல நல்ல ஒரு விஷயம் இருக்கு. தானியேல் புஸ்தகத்துல ஒரு பெரிய சுவிசேஷகர் இருக்கார். யாரு சொல்லுங்க? தானியேல் புஸ்தகத்துல ஒரு பெரிய சுவிசேஷகர் இருக்கார். ராஜா தான். ஒரே ராஜாவை கொண்டு அந்த அந்த பாபிலோன் அரசாங்கம் யார் இங்க எல்லாம் ஆட்சி பண்ணிச்சோ எல்லா பாஷைக்காரர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிச்சவர் யாருன்னா இந்த ராஜா. தானியேலுடைய தெய்வம் தான் உண்மையான தெய்வம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை எல்லாருக்கும் சொல்லி அவருடைய பாதங்கள் அப்ப எப்படி இருக்கு சொல்லுங்க? சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய பாதங்கள் எப்படி இருக்கா? அழகானவைகள் வேதவசனம் சொல்லுது. அன்னைக்கு அந்த தரியும் அந்த நாட்கள்ல அநேகருக்கு அந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை சொல்லி இருக்கிறாரு. அந்த தேவனை நீங்க ஆராதிங்கன்னு சொல்லி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்பேற்பட்ட சுவிசேஷருடைய கால்கள் அழகானதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, உன் பொருத்தனைகளை, உன் பண்டிகைகளை ஆசரி, பொருத்தனைகளை செலுத்து, இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்க சங்கரிக்கப்பட்டான். இந்த வார்த்தையை நான் வந்து அன்னைக்கு வாசிச்சுட்டு நான் அப்படி விட்டேன். திரும்ப பாத்தீங்கன்னா கர்த்தர் எனக்கு அதை உறுதிப்படுத்தும்படியா ஒரு சிஸ்டர் எனக்கு அந்த இதே வசனத்தை எனக்கு திரும்ப அனுப்புனான். அதே வசனம் எனக்கு திரும்பி அனுப்பப்பட்டவுடன் அதை வாசிக்கும் போது கர்த்தர் இனி துஷ்டன் உன்னிடத்தில் என்ன வருவதில்லையா,
நடந்து வரும்.
கடந்து வருவதில்லை. அதான் அந்த தானியேலுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவனை துஷ்டனாய் பிடிக்க வேண்டும் வகை தேடின எந்த ஒரு மனுஷனும் திரும்ப அவன் முன்னாடி வராதபடிக்கு முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். அல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவரை கர்த்தர் அப்படிதான் நடத்துவார். உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள், அவன் கூட்டம் கூடினாலும் காணாம போவாங்க. எகிப்துல நடந்த காரியம் அதுதான், செங்கடல்ல இங்க நடந்த காரியமும் அதுதான். நம்ம அதனால பயப்படாதபடிக்கு சொல்லுங்க, என்னது? பல்லியை பார்த்தோ பாச்சாவை பார்த்தோ எதை பார்த்தோம் பயப்படாதபடிக்கு. அல்லேலூயா.
ஆமா, நம்ம எதை குறித்து பயப்படாதபடிக்கு கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கிறோம். அந்த நம்பிக்கையை மட்டும்தான் கர்த்தர் பார்க்கிறார். நம்ம ஜெபிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா என் கர்த்தர் என்னை ஆராதிக்கிற, நான் ஆராதிக்கிற ஆண்டவர் என்னை நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நம்மளை அவர் எப்போதும் விடுவிப்பார். இப்போ இல்லை, எப்பவும் விடுவிப்பார். சொல்லுங்க, எப்பவும் என்னை விடுவிப்பார். என் அரணான கோட்டையாகிய கர்த்தர். அல்லேலூயா. சின்ன செய்தி தான், நான் சுருக்கமா தான் சொல்லியிருக்கிறேன். பெரிய பைபிள் ஸ்டடி எல்லாம் கிடையாது. இந்த வார்த்தையை மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. இதான் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கான வழி. நமக்கும் தெரியுது, நமக்கு ஆசீர்வதிக்க வழியை கர்த்தர் திறக்கிறத போல பிசாசு அந்த ஆசீர்வாதத்தின் வழியை அடைப்பான். ஸ்பிரிச்சுவல் லைஃப் அடிப்பான். நம்ம ஜெபிக்க கூடாதபடிக்கு, வேதம் வாசிக்க கூடாதபடிக்கு அடிப்பான். அதை தடுத்துனா எல்லாம் போச்சு, வறண்டு போயிடும். அதனால நம்ம தெளிவுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும்.